அண்ணா சீரியலில் இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டேய் சவுந்தரம், முத்துப்பாண்டி வரப்போகிறான், அவன் மண்டையை நல்லா கழுவி உன் பக்கம் திருப்ப வச்சிருங்கிறாங்க பாண்டியம்மா. ஆமாக்கா, அவன் வர்ற நேரம் பார்த்து கரெக்டாக ஒரு சின்ன ட்ராமா போடுறான் பாரு, என் வழிக்கு கொண்டு வரதுன்னு எனக்கு தெரியுங்கிறாங்க.
எப்படி?
டேய் வந்துட்டான் வந்துட்டான் அப்படிங்கிறாங்க. முத்துப்பாண்டியும் வந்து நின்று பார்க்குறாங்க.
ஏய்
சனியா என்னை அப்படியே மெல்ல கட்டிலுக்கு கூட்டிகிட்டு போடா, நான் உசுருக்கு போராடுற மாதிரி நான் நடிக்கணும், அதனால மெதுவாக என்னை பிடிச்சி கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லவும் சவுந்தரன் கூட்டிகிட்டு போகிறாங்க. சவுந்தரபாண்டி மொல்ல மெல்ல மெல்ல அசைஞ்சு போய் பெட்டில் படுக்கிறாங்க. முத்துப்பாண்டி வந்ததும் இவங்க மூணு பேர்த்தையும் வேண்டா வெறுப்பா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வந்ததும் அம்மா அம்மான்னு கூப்பிடுறாங்க. அக்கா இப்போ போய் பாண்டியை கூட்டிட்டு வா, நான் எப்படி பெர்ஃபார்மன்ஸ் பண்றேன் பாருங்கிறாங்க சவுந்தரபாண்டி. இல்லை நான் போய் கூட்டிட்டு வரேன்ட்டு வர்றாங்க பாண்டியம்மா. ஏ என்னல அது வந்ததும் வராதுமா அம்மா அம்மான்னு கூப்பிட்டுட்டு இருக்கிற அப்படின்னு கேட்குறாங்க. ஆமா எங்க அம்மா வெங்க அப்படின்னு கேட்க அவ சந்தைக்கு போயிருக்கா. சரி அப்ப நான் போற வழியில பாத்துக்கிறேங்க முத்துப்பாண்டி. ஏ பாண்டி கொஞ்சம் நெல்லு, உங்க அப்பா எப்படி கிடக்குறான், அவன் எப்படி இருக்கான்னு ஒரு வார்த்தை கேட்க கூட உனக்கு மனசு வரலையா? அதெல்லாம் வந்து பாத்துக்கலாம், நான் இப்ப கிளம்பணுங்கிறாங்க. ஏண்டா கொஞ்சம் நெல்லு, உன் அப்பா உன் பேரையே சொல்லிக்கிட்டு ஜபம் பண்ற மாதிரி முத்துப்பாண்டி முத்துப்பாண்டின்னு இரவும் பகலும் சொல்லிக்கிட்டே இருக்கிறான். உங்க அப்பா நான் ஒரே ஒரு தடவை உன் கண்ணால வந்து பார்த்தா நீ என்ன குறைஞ்சா போயிடுவ, வான்னு கூப்பிடுறாங்க பாண்டியம்மா. ஓஹோ எங்க அப்பா என் பேரையே சொல்லி சொல்லி புலம்புறாரான்னு கேட்கறாங்க. ஆனா ஆமல வா அப்படின்னு கூப்பிடுறாங்க பாண்டியம்மா. சவுந்தரபாண்டி சனி என்ன போர்வை எடுத்து போத்தி விடுடா, இந்தாடா அந்த கண்ணாடி எடுத்து அங்க வை, அப்பதான் நான் கண்ணுல கண்ணீர் விடுறதா அவன் பார்த்து அவன் மனசு கலங்குவான். கழுத்து வரைக்கும் போர்வையை போத்தி விடு, அப்படியே சாக கிடக்கிற மாதிரி கிடந்தா தான் அவனும் நம்புவான்டா, நான் பர்ஃபார்மன்ஸ் பண்ற மாதிரி நீயும் பார்த்துக்கிட்டே இரு, கூட மாட ஏதோ ஒத்தாசு பண்ணடாங்கிறாங்க. சரிங்க ஐயாங்கிறாங்க சனியன். டேய் முத்துப்பாண்டி ஒரே ஒரு தடவை உங்க அப்பனை எட்டி பார்த்து நல்லா இருக்கியான்னு வந்து கேள, ரவும் பகலும் உன் பேரைத்தானே சொல்லிக்கிட்டு கிடக்குறான், ஒரு தடவை எட்டி பார்த்தா என்ன நீ குறைஞ்சா போயிடுவேன்னு பாண்டியம்மா கூப்பிடுறாங்க. ஓஹோ அதை வேற செய்யணுமா, சரி வாங்க நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லி முத்துப்பாண்டி வராங்க. அட ரொம்ப சலிச்சுக்காத, உங்க அப்பனை தானே பார்க்க போற, போ போ அப்படிங்கிறாங்க பாண்டியம்மா. சவுந்தரபாண்டி முடியாம கிடக்குற மாதிரி அணத்திக்கிட்டு படுத்திருக்காங்க. எப்படி இருக்கீங்க அப்படின்னு வந்து கேட்கறாங்க முத்துப்பாண்டி.
பாண்டி
பாண்டி வந்துட்டியா, ஏதோ கடைசி நேரத்துலயாவது என்ன பார்க்கணும்னு உனக்கு தோணுச்சு, ஏன் இப்ப உங்களுக்கு என்ன குறைன்னு முத்துப்பாண்டி கேட்கறாங்க. என்னடா பண்றது, எல்லாமே குறையாதான் இருக்கு, நான் என்னத்தை சொல்றதுங்கிறாங்க சவுந்தரபாண்டி. பாண்டி கழுத்து அறுத்ததுல இருந்த ரத்தமெல்லாம் போயே போயிட்டுது, இனிமே உடம்பு தேரவே தேராதுன்னு டாக்டர் சொல்லிட்டாங்கிறாங்க. அப்படியா, எந்த டாக்டர் சொன்னாங்கன்னு முத்துப்பாண்டி கேட்கறாங்க. என்னோட டாக்டர் தான்.
ரத்தம்
ரத்தமெல்லாம் போயிட்டுது, உடம்புல உசுறு மட்டும்தான் மிஞ்சிருக்கு, அதையும் விட்டுருந்தா உங்களோட மச்சனை சண்முகம் எடுத்துருப்பாண்டா, மேல உனக்கு ஆத்திரம் இருந்தா அந்த உசுரையும் எடுத்து உங்களோட மச்சனை சண்முகத்துக்கு கொடுத்துறேங்கிறாங்க சவுந்தரபாண்டி.
என்
ஓஹோ நீங்க அவ்வளவு வீக்கா இருக்கீங்களான்னு கேக்குறாங்க முத்துப்பாண்டி. கூடவே பாண்டி அம்மாவும் நடிக்கிறாங்க. பாவி அந்த நாசமத்து போன எசைக்கு என் தம்பியை எப்படி வெட்டி போட்டாலே இருந்த ரத்தமெல்லாம் போய் இப்ப எப்படி கிடக்குறான் பாருங்கிறாங்க பாண்டியம்மா.
அத்தை
இப்படி எல்லாம் பேசி என்னோட ஆத்திரத்தை கலப்பாதீங்கிறாங்க பாண்டியம்மா. ஏய் உன் அத்தை சொன்னதுல என்னடா தப்பு இருக்கு, ரெண்டு நாள் ஆச்சு அண்ணன் தண்ணி சாப்பிட்டு தெரியுமா, நடந்தது எல்லாம் நினைச்சு அண்ணன் தண்ணி இறங்காம கொலை பட்டினியா கிடக்குறேங்கிறாங்க சவுந்தரபாண்டி.
எப்பா
இப்படி பச்சையா போய் பேச உங்களுக்கு வெக்கமாவே இல்லையான்னு கேக்குறாங்க முத்துப்பாண்டி.
ஏய்
சாப்பிடாம கிடக்குற அப்பனை பார்த்து என்னடா பேச்சு பேசுறேன்னு கேக்குறாங்க சவுந்தரபாண்டி. ஆமா மண்ணாங்கட்டி பேச்சு பேசுறேன், வாய்கடையில வறுவல் ஈரல் கொத்துக்கறி புரோட்டான்னு சாப்பிட்டதெல்லாம் யார் யா? வாய்கடையில போய் புரோட்டா போடு கொத்துக்கறி போடுன்னு வெட்டு வெட்டுன்னு வெட்டிட்டு வந்து நீ அண்ணன் தண்ணி திங்கிலின்னு சொல்றதை நான் நம்பணுமாங்கிறாங்க முத்துப்பாண்டி. ஏ பாண்டி அந்த பாய் போய் பேசுற நீ நம்பவே நம்பாத அப்படின்னு சொல்லிட்டு உஷாரா எழுந்திரிச்சு கொர்றாங்க சவுந்தரபாண்டி. சாப்பிடாம கிடக்குற உன்னால எப்படி இவ்வளவு வேகமா உட்கார முடியுதுன்னு கேக்குறாங்க முத்துப்பாண்டி. பாண்டி சொன்னதை கேட்டதும் தொப்புன்னு விழுறாங்க சவுந்தரபாண்டி. ஏ பாண்டி எவனோ போய் பேசினா அதனாலதான் என்னால ஆவாசமா எழுந்திரிச்சு கோர முடிஞ்சது. எப்போ நீ எல்லாம் நல்லா தான் இருக்க, உன் உடம்புல நல்லா ரத்தம் ஓடிக்கிட்டு இருக்கு, அதனாலதான் போய் ஈரல் வறுத்து கொடுக்க சொல்லி வாங்கி சாப்பிட்டு இருக்கிற. ஓஹோ, அதையும் சொல்லிட்டானுங்களான்னு சவுந்தரபாண்டி கேட்குறாங்க. தின்னாலும் பரவாயில்ல, ஆனா காசு கொடுக்காம ஓடி வந்திருக்கா பாரு. ஏப்பா உனக்கெல்லாம் வெக்கமாவே இல்லையாப்பா? என்கிட்ட பில்லு போட்டு வாங்கினான்னு முத்துப்பாண்டி சொல்றாங்க. அட பாவி சண்டாளா, இந்த இடத்துல தானே ஹோட்டல் வச்சிருக்கான், அந்த விசுவாசமே இல்லை பாரு அவனுக்குங்கிறாங்க.
எம்ம
மண்ணாங்கட்டி இங்க பாருப்பா, ஏற்கனவே உன் பேர்ல தான் நான் கேஸை போட்டிருக்கணும். எஸ்கே ஒன்றும் உன்னை வெட்டல, சிவபாலன் தான் வெட்டியிருக்கான். சிவபாலனும் எஸ்கேயும் உள்ள இருக்க நான் விரும்பல, அதனால தான் இந்த கேஸை நான் இப்படியே விட்டுட்டேன் அப்படின்னு முத்துப்பாண்டி சொல்றாங்க.
அத
அப்படின்னா என் மேல உனக்கு பாசமே இல்லையில பாண்டின்னு கேட்குறாங்க. உன் மேல எனக்கு பாசமெல்லாம் கிடையாது, கோவம் தான் இருக்குதுங்கிறாங்க.
நீ
பண்ணின பாவத்துக்கும் துரோகத்துக்கெல்லாம் நான் உன்னைய தூக்கி உள்ள போடாம வச்சிருக்கேன் பாரு, அந்த நன்றி விசுவாசத்தோட இரு. ஆனா நீ பண்ற இந்த மாதிரி சில்லறத்தனமான நாடகத்தையெல்லாம் நான் நம்புவேன்னு நீ நினைக்காத. ஒழுங்கு மரியாதையா நீ திருந்திடு. இந்த மாதிரி எல்லாம் கேவலமா நடிச்சுக்கிட்டு தெரிஞ்ச அப்புறம் என் கையால் தான் நீ அடி வாங்குவ. இதுக்கப்புறமும் அத்தைக்காரியும் நீயும் சேர்ந்துக்கிட்டு நடிக்கிறேன் துடிக்கிறேன்னு கிடந்தீங்க, அப்புறம் இதுக்கு மேல நான் சொல்ல மாட்டேன், செஞ்சு கட்டுவேன்ட்டு போறாங்க முத்துப்பாண்டி.
டி
வெங்கடேஷ்க்கு பொண்ணு கொடுக்கறக்காக பொண்ணு வீட்டுல இருந்து வந்திருக்காங்க. என்னங்க செய்யறது, பாவம் நீங்க. அந்த மொதல் தாரம் கட்டினவ அவ சரியான திமிரு பிடிச்சவளாம், நம்ம வெங்கடேஷ் கூட வாழ மாட்டேன்னு போயிட்டாலாமே.
எங்க
எங்கள் பொண்ணு அப்படியெல்லாம் இல்லைங்க, பத்தாம் வகுப்பு தான் படிச்சிருக்கு. எங்கள் பொண்ணுக்கு நாங்கள் நூறு பவுன் போட்டு ஒரு காரும் வாங்கி கொடுத்துறோம். எங்கள் பொண்ணுக்கு சொந்த வீடு இருக்கு.
எங்க
எங்களுக்கு என்னங்க, எங்கள் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு போய் அவளை சந்தோஷமா வாழ வச்சா போதும், என் பொண்ணு சந்தோஷமா இருந்தா போதுங்கிறாங்க பொண்ணோடப்பா.
அத
பற்றியெல்லாம் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்கள் பொண்ணை நாங்கள் நல்லபடியாக பார்த்துக்குவோம். ஏற்கனவே கல்யாணம் ஆனவனாச்சே, அவனுக்கு எப்படி பொண்ணு கொடுக்கறதோன்னு நீங்கள் ஏதாவது நினச்சிக்குவீங்களோன்னு நானும் நான் பயந்துக்கிட்டே இருந்தாங்க அப்படிங்கிறாங்க வெங்கடேஷோடம்மா.
அடா
அதெல்லாம் உங்கள் மேலேயும் உங்கள் பையன் பேர்லையும் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு நாங்களும் விசாரிச்சு பார்த்தோங்க.
அந்த
பொண்ணு பேர் தான் தப்பு இருக்குன்னு எல்லாரும் சொன்னாங்க.
எங்க
உங்கள் பையனை பற்றி எந்த தப்பும் இல்லைன்னு எல்லாருமே சொன்னாங்க. அதுவும் தவிர வாத்தியார் வேலையில் இருக்காரு, கா காசு வாங்கினாலும் கவர்மெண்ட் காசு இல்லையா, அதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும் இல்லைங்க. அப்படிப்பட்ட பையனுக்கு எங்கள் பொண்ணு கொடுக்கறதுக்கு எங்களுக்கு என்னங்க கசக்குதாங்கிறாங்க பொண்ணோடம்மா. நீங்கள் சொல்றது கேட்கும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சரிங்க, ரிசப்ஷன் எல்லாம் எதுவும் வேண்டாம், நேரடியாக நம்ம கல்யாணத்தையே வச்சிடலாங்கிறாங்க வெங்கடேஷோட அம்மா.
அப்ப
சரிங்க, எங்களுக்கும் சம்மதம், சீக்கிரமா ஜோசியரை பார்த்து நல்ல நாள் குறிக்க சொல்லிடுங்கன்னு பொண்ணோட அம்மாவும் அப்பாவும் பேசிட்டு இருக்கும்போது வெங்கடேஷ் உள்ள வராங்க. வெங்கடேஷ் வந்ததுமே அங்க தாம்பூல தட்டத்தையெல்லாம் பாக்குறாங்க. அம்மா அங்க என்ன நடக்குதுன்னு கேக்குறாங்க. ஏ வெங்கடேஷ், நீ அந்த ரத்னாவையே நினைச்சுக்கிட்டு தூங்காம சாப்பிடாம கொள்ளாம கிடக்கிறது எந்த அம்மானால பாத்துக்கிட்டு இருக்க முடியும்? அதனாலதான் உனக்கு ஒரு நல்ல இடத்துல இருந்து சம்மந்தம் வந்தது. அதான் அவதான் பொண்ணோட அப்பாவும் அம்மாவும் அதான் பேசிட்டு இருக்கோம்ப்பாங்கிறாங்க.
ஏமா
இதெல்லாம் கேட்டனா எனக்கு கல்யாணம் வேணும்னு நான் உங்களை கேட்டனா?
எனக்கு
எனக்கு இப்ப கல்யாணம் பண்ணி வைங்கன்னு நான் உங்களை கேட்டனா? ஏன் இப்படி அவசரப்பட்டு இந்த மாதிரி முடிவு எடுக்கிறீங்கன்னு கேக்குறாங்க வெங்கடேஷ். டே, எதுவா இருந்தாலும் நம்ம ரூம்ல தனியா போய் பேசிக்கலாம். இதோ பொண்ணோட அப்பா அம்மா உரம்புக்காரங்கெல்லாம் வந்திருக்காங்க, இவங்க முன்னாடி இது எதுவும் பேசாதீங்கிறாங்க. ஏ வெங்கடேஷ், நான் உனக்கு பெத்தவ, நீயும் குடும்பம் குழந்தை குட்டிகளோட சந்தோஷமா இருக்கணுங்கிறத நான் பார்க்கணும்னு ஆசைப்படுறது என்ன தப்பா? நாங்க சொல்றதை நீ கேளுப்பாங்கிறாங்க வெங்கடேஷோடம்மா. எப்பவுமே நான் உன்னோட நல்லதுக்கு தான்ப்பா சொல்லுவேங்கிறாங்க வெங்கடேஷோடம்மா. முடியாதுமா, வேற ஒருத்திய கட்டிக்கிறக்கா நான் ரத்னாவை அவ்வளவு தூரம் லவ் பண்ணுனேன், போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு வந்து நிற்கிறேன். பொண்ணு வீட்டில் அதிர்ச்சியாக கேட்குறாங்க, என்னங்க இது போலீஸ் கேஸ்லாம் ஆயிடுச்சாங்கிறாங்க. ஆமாங்க, போலீஸில் என்னை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போய் குத்த வச்சு உட்கார வச்சு அடி அடின்னு அடிச்சாங்க. அதுக்கு காரணமே இவங்க தான் சொல்கிறாங்க வெங்கடேஷ். பொண்ணு வீட்டில் அதிர்ச்சியாக கேட்குறாங்க, ஐயோ இந்த அளவுக்கு ஆகி போச்சுங்களாங்கிறாங்க. ஏண்டா டே வெங்கடேஷ், ஏண்டா தேடி வந்த சம்மதத்தை நீ ஏண்டா இப்படி கெடுக்கிற? கல்யாணத்தை பண்ணிக்கிட்டே நீ நல்லா இருக்கணும்னு தாண்டா நாங்கள் நினைக்கிறோங்கிறாங்க வெங்கடேஸ்வரம்மா. போது நிறுத்துங்க, நீங்கள் சொல்றது எல்லாம் கேட்டதுனால தான் இந்த நிலைமையில வந்து நிற்கிறேன். இல்லைன்னா நான் சந்தோஷமா ரத்னா கூட வாழ்ந்துட்டு இருந்தேன்.
அதே
இதையும் சொல்லி என் மனசை கெடுத்து ரத்னா கூடயே வாழ விடாம பண்ணிட்டீங்கல்லங்கிறாங்க. டே அதெல்லாம் இந்த நேரத்தில் எதுக்கு பேசுறேன்னு கேட்குறாங்க வெங்கடேஸ்வரப்பா.
பேசாம என்ன செய்ய சொல்றீங்க?
ஆ
ஆசாசியா லவ் பண்ண பொண்ணோட வாழ விடாம பண்ணிட்டு இப்போ எனக்கு வேற ஒரு பொண்ணை பாக்குறீங்களா? உங்களை எல்லாம் இப்படியே விடக்கூடாது, நீங்க எல்லாம் செத்தா தான் எனக்கு நிம்மதின்னு சொல்லிட்டு அந்த தாம்பூல தட்டத்தையெல்லாம் எடுத்து விசிறி அடிச்சுட்டு அவங்க அப்பாவையும் அம்மாவையும் அடிக்கிறாங்க வெங்கடேஷ். அங்க வந்து புரோக்கரையும் வெங்கடேஷோட அப்பாவையும் அம்மாவையும் வெங்கடேஷ் அடிச்சு தள்ளிக்கிட்டு இருக்கிறாரு. பொண்ணோட அப்பா பார்த்துட்டு வெளியில ஓடி வந்தது உடனே போலீஸ்க்கு ஃபோன் பண்றாங்க. முத்துப்பாண்டிக்கே தான் ஃபோன் பண்ணி கூப்பிடுறாங்க. சார் சீக்கிரம் வாங்க சார், பெத்த பிள்ளைய அப்பாவையும் அம்மாவையும் அடிச்சு கொன்னுடுவான் போல இருக்குங்கிறாங்க. அப்படியா, என்ன தண்ணியை போட்டுட்டு கீது அடிக்கிறானாங்கிறாங்க. இல்லைங்க ஐயா, வேற ஒரு விவகாரம், நீங்க சீக்கிரம் வாங்கன்னு சொல்லி அட்ரஸை சொல்றாங்க பொண்ணோடப்பா. எங்க அது வெங்கடேஷ் வீடாச்சே அப்படிங்கிறாங்க. ஆமாங்க ஐயா, அந்த வாத்தியார் தான் அவங்க அப்பாவையும் அம்மாவையும் அடிச்சு கொன்னுடுவான் போல இருக்கு, சீக்கிரம் வாங்கன்னு சொல்றாங்க. முத்துப்பாண்டி ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணி மூப்பனார் அண்ணாச்சியும் இன்னும் ரெண்டு கான்ஸ்டபிளையும் கூட்டிட்டு சொன்ன அட்ரஸ்க்கு வந்துருங்க, கூடவே பரணியும் கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு போனை வச்சுட்டு முத்துப்பாண்டி அங்க வெங்கடேஷ் வீட்டுக்கு போறாங்க. முத்துப்பாண்டி வெங்கடேஷ் வீட்டுக்கு வந்தது என்ன இங்க கலவரம் நடந்ததா எங்களுக்கு தகவல் வந்ததுங்கிறாங்க. அது ஏன் சார் கேக்குறீங்க? அதான் அந்த ரத்னா வெங்கடேஷ் கூட வாழ மாட்டேன்னு கேஸை போட்டுட்டாலே, சரி இதுக்கப்புறமா நம்ம பையனை ஏன் இப்படி விட்டு வைக்கணும்னு நாங்களும் பொண்ணு வீட்டுக்காரரை வர சொல்லி எல்லாம் மேற்படி பேசிட்டு இருந்தோம். பொண்ணோட அப்பா சொல்றாங்க, ஏமா முழுசா சொல்லி முடியுங்கம்மா சார், நாங்க எல்லாரும் பேசிட்டு இருக்கும்போது அந்த மாப்பிள்ளையும் வந்துட்டாரு, அது எப்படி ரத்னா கூட என்னை சேர்த்து வைக்காம இன்னொரு பொண்ணு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பாவையும் அம்மாவையும் தாறுமாறா அடிச்சு போட்டுட்டாங்கன்னு சொல்றாங்க. பேசுற சத்தம் கேட்டு வெங்கடேஷ் வெளியில என்ன பஞ்சாயத்துன்னு வந்து நிக்கிறாங்க. முத்துப்பாண்டி வெங்கடேஷை கூப்பிடுறாங்க, உன்னைய ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போய் விசாரிக்கணுங்கிறாங்க. வெங்கடேஷ் அவங்க அப்பாவையும் அம்மாவையும் முறைக்கிறாங்க. முதல்லயே நான் ஸ்டேஷனுக்கு போய் அவமானப்பட்டது பத்தலைன்னு மறுபடியும் என்ன ஸ்டேஷனுக்கு அனுப்ப பாக்குறீங்களான்னு கேக்குறாங்க. உனக்கெல்லாம் இவ்வளவுதான் மரியாதை, இதுக்கு மேலே உன்னை விட்டு வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு வெங்கடேஷோட அப்பா சரட்டை பிடிச்சிடுறாங்க, அடிக்கிறாங்க.
முத்து
பாண்டி வெங்கடேஷை தடுத்து நிறுத்துறாங்க. என்ன ஏன் முன்னாடியே பெத்த அப்பாவை அடிப்பியான்னு கேக்குறாங்க. சார் நான் என்ன சார் பண்ணட்டும், ரத்னா யாரு, நான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணின பொண்ணு, அவ கூட என்ன நிம்மதியை இவங்க ரெண்டு பேரும் வாழ விட்டாங்களா? இவங்க ரெண்டு பேருமா சேர்ந்து என்னென்னமோ சொல்லி என் மண்டையை கழுவி அவ கூட வாழ விடாம பிரிச்சு வச்சுட்டாங்க பாருங்க, இப்படியே சும்மா விட முடியுமான்னு கேக்குறாங்க வெங்கடேஷ்.
இவங்களை ஏன்
நீ ரத்னா கூட வாழ வேண்டியதானே, லவ் பண்ண பொண்ணு தானே, இவங்க பேச்ச நீயே கேட்டேன்னு கேக்குறாங்க முத்துப்பாண்டி. சார் அது என்னோட முட்டாள்தனம் தான், இந்த ரெண்டு கேடுகளும் சேர்ந்துக்கிட்டு அவளை வேலையை விட சொல்லு, அவ வேலையை நீ வாங்கு, அவளை ராஜினாமா பண்ண வை, அப்படியெல்லாம் அவளுக்கு எதிராக தூண்டி விட்டதே இங்க நிக்கிறாங்களே இவங்க ரெண்டு பேரும் தான், இவங்கனாலதான் என் வாழ்க்கை போச்சுங்கிறாங்க வெங்கடேஷ். யோ உனக்கு எங்கேயா போச்சு அறிவு, அவங்க பேச்ச நீ எதுக்கு கேட்டுன்னு கேக்குறாங்க முத்துப்பாண்டி. என்ன சார் பண்றது, பெத்த பாசம் எனக்கு கண்ணை மறைச்சிருச்சுங்கிறாங்க வெங்கடேஷ். இவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு தான் அவளை வேலைக்கு போக வேண்டாம்னு சொன்னேன், அவகிட்ட கையெழுத்து வாங்கிட்டு நீ அந்த ஸ்கூலுக்கு பிரின்சிபல் ஆயிடுன்னு என்னை தூண்டி விட்டாங்க. இவங்க சொன்னதையெல்லாம் கேட்டதுனால தான் நான் இப்ப ரத்னாவையும் இழந்துட்டேன், என்னோட வேலையும் இழந்துட்டேன், அடி முட்டாள் ஆயிட்டேங்கிறாங்க. ஐயா நீயும் படிச்சு வந்தானே வாத்தியார் வேலையில இருக்க, நீ யோசிக்க மாட்டியான்னு கேக்குறாங்க. எங்க சார் என்னை யோசிக்க விட்டாங்க, எங்க சார் என்னை யோசிக்க விட்டாங்க, இவங்க பேச்சை கேட்டு நான் இவ்வளவு நாளா படிச்ச படிப்பும் போச்சு, ரத்னா கூட வாழ ஆசைப்பட்ட வாழ்க்கையும் போச்சு, என் வேலையும் போச்சு, எனக்கு வாழ்க்கையில நிம்மதியும் போச்சுங்கிறாங்க வெங்கடேஷ்.
இப்போ
சொல்லி முடிச்சதும் மறுபடியும் வெங்கடேஷ் அவங்க அப்பாவையும் அம்மாவையும் பார்த்து ஆத்திரத்துல அடிக்கிறதுக்கு ஓடுறாங்க. கான்ஸ்டபிள் ரெண்டு பேரும் வெங்கடேஷை இழுத்து பிடிச்சுக்கிறாங்க. எல்லாத்தையும் நம்ப வைக்கிறதுக்குன்னு உட்கார்ந்து அழுகுறாங்க வெங்கடேஷ். வெங்கடேஷ் பைத்தியக்கார மாதிரி பேச ஆரம்பிச்சுட்டாங்க. ரத்னா போயிட்டா, வாழ்க்கை போச்சு, இவங்கனால எனக்கு எல்லாமே போச்சு, ஒண்ணு இவங்க இருக்கணும், இல்லைன்னா நான் சாகணும், பைத்தியம் பிடிச்ச மாதிரி பேசிட்டு இருக்காங்க வெங்கடேஷ். முத்துப்பாண்டி பரணி ஃபோன் பண்றாங்க. பரணியும் சண்முகமும் அறிவழகனை பத்தி சந்தோஷமா பேசிட்டு வராங்க. சின்ன வயசுல வயசு கோளாறு, ஆனா இன்னமும் அப்படியே மாறாம எப்படியே சேட்டை பண்ணிட்டே எப்படி இருக்கான் பாரு, அதே மாதிரி இருக்கான் அப்படின்னு சண்முகம் பரணியும் பேசிட்டு வரும்போது முத்துப்பாண்டிட்டு இருந்து பரணிக்கு ஃபோன் வருது. சண்முகம் முத்துப்பாண்டி தான் ஃபோன் பண்ணியிருக்கான், எதுக்குன்னு தெரியலையேங்கிறாங்க. சரி வண்டியை ஓரமா நிப்பாட்டுட்டுமான்னு கேட்குறாங்க சண்முகம்.
வேண்டாம்.
அப்படியே மொல்ல போ அப்படின்னு பேசிட்டு போகும்போது இங்க வெங்கடேஷ் வீட்டுல பெரிய கலவரம் நடக்குது, நீங்க வர முடியுமா, சண்முகம் கூட இருக்கானா, சண்முகத்தையும் கூட்டிட்டு வாங்குறாங்க முத்துப்பாண்டி. பரணி சொன்னதுக்காக சண்முகம் வெங்கடேஷை பார்க்க போறாங்க. சண்முகத்தோட மனசை மாத்தலாம்னு நினைக்கிறாங்க. இருந்தாலும் சண்முகம் வெங்கடேச நம்புறதா இல்ல. இந்த அயோக்கியனை யார் நம்பினாலும் சரி நான் நம்ப மாட்டேன், ரத்னாவை இவன் கூட வாழ நான் அனுப்ப மாட்டேன், இதுதான் என்னோட முடிவுன்னு ஸ்ட்ராங்கா நிக்கிறாங்க சண்முகம். என்ன நடக்குதுன்னு நாளை பார்க்கலாம்.